Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை ராக்ஸ் பள்ளிக்கூடத்தில் பத்து வயதிற்குட்பட்ட மாணவ மாணவிகளுக்கான கால்பந்து போட்டியில் கோப்பையை வென்றது ஆனைமலைஸ் ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி. கோவை ராக்ஸ் பள்ளிக்கூடத்தின் ராக்ஸ் கால்பந்து மன்றம் சார்பில் நடைபெற்று வந்த கோல்டன் பேபி லீக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கால்பந்து போட்டியின் இறுதி சுற்று நடைபெற்றது. பள்ளியின் கால்பந்து அரங்கத்தில் நடைபெற்ற இந்த இறுதி சுற்று போட்டியில் ஆனைமலை ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியும் ஆரஞ்சு வாரியர்ஸ் அணியும் மோதினர். நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட கால்பந்து சங்கத்தின் தலைவர் அஜித்குமார் கலந்து கொண்டு விளையாட்டு வீரர்களுக்கு வாழ்த்து சொல்லி இறுதி சுற்றை ராக் ஸ்போர்ட்ஸ் அரினாவின் நிறுவனர் சுவேதா கிருஷ்ணமூர்த்தி முன்னிலையில் துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் ஆனைமலை ஸ்ட்ரைக்கர்ஸ் அணிக்கு மூன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஆரஞ்சு வாரியர்ஸ் அணியை வீழ்த்தியது. இந்த போட்டி குறித்து ஸ்வேதா கிருஷ்ணமூர்த்தி கூறுகையில், எங்கள் பள்ளியில் பயிலும் பத்து வயதிற்குட்பட்ட மாணவ மாணவிகளுக்குள் இருக்கும் விளையாட்டுத் திறமையை வெளிக்கொண்டு வரவும், அதே சமயம் அவர்கள் கவனம் மொபைல் போன், டிவி என செல்வதை விட விளையாட்டு மைதானத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த போட்டியை நடத்தலாம் என ஆறு மாதங்களுக்கு முன்னர் திட்டமிட்டோம். ஜனவரி ஒன்று இதற்கான அணிகளை உருவாக்கிடவும் உரிமை கொள்ளவும் விருப்பமுள்ள பெற்றோர்களை முன்வர அழைத்தோம். அதன்படி ஆறு பெற்றோர் முன்வந்து Red Giant Code Gang, Orange Warriors, We Little Spartans மற்றும் ஆனைமலை ஸ்ட்ரைக்கர்ஸ் என ஆறு அணிகளை உருவாக்கி உரிமையேற்றனர். மேலும் அவர்கள் தங்கள் அணிகளின் வீரர்களை ஏலம் எடுக்கப்பட்டனர். இந்த கால்பந்து போட்டியில் மொத்தம் அறுபது மாணவ மாணவிகள் உள்ளனர். இவர்கள் ஆறு அணிகளாக பிரிக்கப்பட்டு போட்டிகளை அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் விளையாடி வந்தனர். அவர்களுக்கான தனித்தனி பயிற்சியாளர்கள் உள்ளனர். அணிகளின் உரிமையாளர்கள் மாணவர்களுக்கான தேவைகளை கவனித்துக் கொண்டனர். இந்த போட்டிகள் மூலமாக மாணவ மாணவிகள் தங்கள் திறமைகளை அறிந்து கொள்ளவும் மேம்படுத்திக் கொள்ளவும் முடிந்தது. பலரும் தங்கள் தன்னம்பிக்கை அளவு இன்னும் உயர்ந்ததாக உணர்ந்தனர். இது முதல் வருடம் என்பதால் ஆறு அணிகள் உள்ளன. எங்கள் பள்ளியில் கால்பந்து மீது ஆர்வம் கொண்ட மாணவர்கள் அதிகம் உள்ளனர் என்பதாலும் வரும் ஆண்டுகளில் இந்த பத்து வயதிற்குட்பட்டவர்களுக்கான போட்டியை மேலும் சிறப்பாக முன்னெடுக்க திட்டமிட்டிருப்பதாலும் அடுத்த ஆண்டு கூடுதல் அணிகள் இடம்பெற முயற்சிகள் எடுக்கப்படும் என அவர் கூறினார்.
Good evening. Uh, Rax F C Golden Baby League is basically for the under ten players of children training in Rax F C. Rax F C is an I-League certified, um, uh, organization where we have under ten, under thirteen and under fifteen. This initiative was basically brought on, um, by the parent community of Rax, where we auctioned, uh, six teams and sixty players, sixty under ten players from Rax F C uh, had taken part in these tournaments running across three months. This initiative was also to, uh, encourage sports, encourage, uh, soccer, and also to get children outdoors. The present generation of children are more into screen time and T V time. So to bring down the gadget time and the screen time was, uh, one of the main initiative of this event. It was a success. Uh, we had six parents who had come forward under the name, um, Rax Anamala team, Rax uh, Goat Gang, Rax um, Orange Warrior, Rax Wee Little, and Rax uh, Red Giants. Six teams, sixty co- children and six coaches were um, a part of this baby league, which went across uh, for three months. The auction was on January seventh, um, uh, and it was a proper auction. The value of each team that they had taken was uh, came around fifty thousand, which team owners spent on their teams rather than um, um, for the team's uh, benefits in terms of kitty and also give, giving them an experience of how a real league and a real um, I-League will work. Looking forward to uh, many more such events in, in enabling sports and championing uh, sportsmanships in RACS. Thank you.